இன்றைய ராசி பலன்கள். இருபத்தி எட்டாம் திகதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி தொடக்கம் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் மூன்று மணி தொடக்கம் நான்கு முப்பது மணி வரை. மோஷம் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பது நல்லது. வெளிவட்டாரத்தில் பெரிய பொறுப்புகளை உங்களை நம்பி ஒப்படைப்பார்கள். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். மாலை பொழுதிலிருந்து தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். ரிஷபம், குடும்பத்தில் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி ஒத்துழைப்பார். மதியம் பன்னிரண்டு முப்பது மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் பொறுமை தேவைப்படும் நாள். மிதுனம், சாமர்த்தியமாக பேசி சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் புது பொறுப்பை ஒப்படைப்பார்கள். அமோகமான நாள். கடகம், புதிய திட்டங்கள் நிறைவேறும். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாரும் ஏற்கும்படி இருக்கும். நட்பால் ஆதாயமடைவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கும் நாள். சிம்மம், எதிர்பார்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். வெளியூர் பயணங்களினால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. விருந்தினர்களின் வருகையுண்டு. புது வேலைக்கு முயற்சி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத உதவி கிட்டும் நாள். கன்னி, இன்றைய தினம் தன்னிச்சையாக செயல்பட தொடங்குவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியம் கூடும் நாள். துலாம், இங்கிதமாக பேசி எல்லோரையும் கவருவீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழிநடத்துவீர்கள். பாதியில் நின்ற வேலைகளை எல்லாம் விரைந்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மனநிறைவு கிட்டும் நாள்.
விருச்சிகம், மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் உங்களை பற்றிய வதந்திகளை முறியடித்து முன்னேறுவீர்கள். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் ஓரளவு வேலை சுமை குறையும். மாலை பொழுதிலிருந்து எதிர்ப்புகள் அடங்கும் நாள். தனுசு, கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாருக்காகவும் சாட்சி கையொப்பமிட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் மோதல்கள் வரக்கூடும். மதியம் பன்னிரண்டு முப்பது மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள். மகரம், எதிலும் வெற்றி பெறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் பெருமையாக பேசப்படுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். கும்பம், மற்றவர்களின் ரசனைக்கேற்ப உங்களின் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மீனம், சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். உறவினர் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். சாதித்து காட்டும் நாள்.